தொடர்மொழிக்கு ஒரு மொழி. அறிஞர் வாதிடும் களம் பட்டிமன்றம். ஒன்றைப்போல் இருக்கும் மற்றொன்று போலி. தேர்தல் ஒன்றில் போட்டியிடுபவன் வேட்பாளர். நம்ப முடியாத கதை கட்டுக்கதை. வீண் செலவு செய்பவன் ஊதாரி. முனிவர்கள் வசிக்குமிடம் ஆச்சிரமம். தெருக்கள் கூடுமிடம் சந்தி சதுக்கம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தோர் சகோதரர். ஒரே பாடசாலையில் ஒன்றாகப் படித்தவன் சகபாடி. மற்றவர்களைப் பற்றி அக்கறையில்லாதவன் சுயநலவாதி. ஓரே தண்டிலே பல மலர்கள் மலர்ந்துள்ள பூக்கள் மஞ்சரி. இலை தழைகளைக் கொண்டு வேயப்படும் குடிசை பர்ணசாலை. எதிர்கால நிகழ்வுகளை அறியும் ஆற்றல் படைத்தவன் தீர்க்கதரிசி. ஒன்றைப்போல் பிரதியெடுத்தல் படியெடுத்தல். கலை நிகழ்வுகளை மேடையேற்றுவதற்கு முன் சரிபிழை பார்த்து திருத்தும் நிகழ்வு ஒத்திகை.